எனக்கு தெரிஞ்ச அறிவுல வந்து இந்த நேரத்துல அதை இது பண்ணி விடணும், ஸ்ட்ரைட்டா வளரணும், ஆஹ் கவாத்து பண்ணணும்.
Super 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 super
ஆஹ் அதெல்லாம் வந்து அந்த டைம்ல செய்யலைன்னா அந்த மரமே வேஸ்ட் ஆயிடுது. இல்ல அந்த கவாத்து பண்ற நேரத்துல அது உள்ற பூயோ புழுவோ போயிடுச்சுன்னா அந்த மரமே வேஸ்ட் ஆயிடுது.
super
அப்ப நமக்கு டுவெண்ட்டி இயர்ஸ் பேக் அது ஃபுல்லா நோ வேல்யூடு கேபிட்டல் மாதிரி ஆயிடும்ல sir.
very good madam, excellent. Viewers, அற்புதமான கேள்வியை கேட்டு. முதல் வந்து ஒரு கன்று நீங்க தேர்வு செய்யும் போது பத்து அடி வரைக்கும் கிளைகளை வளர விடக்கூடாது. எந்த செடி வச்சாலும் சரி பத்து அடி பன்னிரெண்டு அடி வரைக்கும். இதை இப்ப தேக்குன்னு வைப்போம். இங்க பாருங்க, இந்த கிளை வருது பாருங்க. இத இத மாதிரி வளர்றதுக்கு முன்னாடியே இதுல லைட்டா இந்த இடத்துல இங்க பாருங்க இப்ப வருது. இப்பவே இத லைட்டா எடுத்து விட்டுரும். அப்ப அதுல வளராது. அப்ப சின்னதா இருக்கும் போது விரனால எடுக்கணும். சப்போர்ட்டுக்கு ஒரு குச்சி கட்டணும், வளையாம நேரா போற மாதிரி ஒரு பத்து அடி வரைக்கும் கட்டி அதை நேரா விட்டேன்னு சொன்னா அது ஸ்ட்ரைட்டா வளர்த்து அதுக்கப்புறம் கிளைகளை வெடிக்க, அப்ப இந்த பிரச்சனை வராது.